தமிழரசு கட்சியினுடைய இன்றைய நிலைப்பாடு, அதாவது கடந்த சில வருடங்களான நிலைப்பாடு என்பது தமிழ் மக்களுடைய பெரும்பாலானுடைய விருப்புக்கு மாறாக அது ஓட்டிச் செல்லப்படுவதை காண முடிகிறது. அப்ப இந்த தமிழரசு கட்சியினுடைய தமிழருடைய தேசிய அபிலாசைகளை நோக்கி அது பயணம் செய்யாமல், தேசிய அபிலாசைகள் மீது கவனம் செலுத்தாமல், தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயங்களில் அது அதிக கவனம் செலுத்தாமல், தனது கட்சிக்குள் இருக்கின்ற கட்சிக்குள் நுழைந்தவர்களுடைய லாபங்களையும் அவர்களுடைய பிரபல்யப்படுத்தல்களையுமே அது மேற்கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கலாம். இந்த அடிப்படையில தான் பலர் கட்சியை விட்டு வெளியேறி போவதற்கான நிலையும் அதிருப்தி அடைந்து ஒதுங்கி இருக்கிற நிலையையும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையின் பின்னணியில தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சி தமிழ் சிவில் சமூகம் எடுத்த முடிவுக்கு எதிராக அவர்கள் தங்களுடைய மத்திய குழு முடிவை எடுத்துவிட்டு, அது பொதுக்குழு எடுக்க வேண்டிய முடிவுக்கு பதிலாக மத்திய குழு எடுத்த முடிவை அவர்கள் அறிவித்ததன் அடிப்படையில கட்சியில பெரிய விரிசல்கள் ஏற்பட்டன. அதனால அதாவது கிளிநொச்சி மாவட்ட கிளையாக இருக்கலாம், அல்லது மற்ற திருகோணமலை மாவட்ட கிளையாக இருக்கலாம், மட்டக்களப்பு மாவட்ட கிளையாக இருக்கலாம், அவர்கள் எல்லாம் கட்சியினுடைய முடிவுக்கு எதிராகவே அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி நாங்கள் பார்க்கலாம். இந்த அடிப்படையில கட்சிக்குள் பெரிய பூகம்பம் ஒன்று புறப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த தமிழரசு கட்சிக்குள் எல்லோரையும் அணைத்து செல்கின்ற அந்த ஒருமைப்பாடுடைய தலைமைத்துவம் அங்கே இல்லை. இந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தால் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவு நீண்ட காலமாக 10 வருடம் ஒருவரை தலைவராக தொடர்ந்து வைத்திருந்திருக்கிறார்கள். பிறகு அந்த 10 வருட தலைவரை வைத்திருந்து விட்டு புதிய தலைவரை ஜனநாயக முறைப்படி நாங்கள் செய்வோம், ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்வோம், ஏகமனதாக தெரிவு செய்யாமல் ஜனநாயக முறைப்படி செய்வோம் என்று உள்ளக ஜனநாயகத்தை பேணுகிறோம் என்று சொல்லி உள்ளக ஜனநாயகத்தை கொண்டு வந்து உள்ளதையும் கெடுத்த கொள்ளிக்கணனாக இன்றைக்கு மாறி போய் கிடக்கிறது. அதாவது தலைவர் தேர்வை ஜனநாயக முறைப்படி செய்து அதிலே வெற்றி பெற்றவரை தலைவர் நாற்காலியில் அமர விடாமல் தடுக்கின்ற சட்ட பயங்கரவாதத்தை அவர்கள் செய்தார்கள். இந்த சட்டம் என்பது அதாவது இப்போது அதாவது தமிழர் தரப்பில் உள்ள இந்த சட்டத்தரணிகள் தங்களுடைய சட்ட பிரவாகங்களை எல்லாம் யார் மீது காட்டுகிறார்கள் என்றால் இந்த தீட்டிய கொட்டன் மீதுதான் காட்டுகிறார்கள், அதாவது தமிழர்கள் மீதுதான் காட்டுகிறார்கள், தமிழ் கட்சிகளுக்குள்ளதான் காட்டுகிறார்களே தவிர தமிழ் தேசிய விடுதலைக்கான பயணத்தில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அல்லது போர்க்குற்ற விசாரணை இவற்றிற்கு இவர்களுடைய இந்த சட்ட வீரதீர செயல்களை இவர்கள் காட்டவில்லை இன்னும்.